Sheenlac Speciality Coatings, always shining Sheenlac. Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram.
Aachi hotel sambar மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
நடந்து முடிந்த vikravandi இடைத்தேர்தலில் உண்மையான வெற்றி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிடைத்தது. எதிர்க்கிறதுக்கு ஆளே இல்லைன்னு நினைச்சிட்டு திமுகவுடைய அமைச்சர்கள் ஆணவத்தின் உச்சத்துல போயிட்டு நாங்கள் டெபாசிட்டே வாங்க விட மாட்டோம், அவங்க டெபாசிட்டே வாங்க மாட்டாங்க அப்படி இப்படின்லாம் பேசினாங்க. அந்த ஆணவத்துக்கு கொடுத்த பதிலடி தான் இந்த 56,000க்கும் மேற்பட்ட வாக்குகள்.
வாக்கு வித்தியாசத்தளவு கூட நம்மளால ஓட்டு வாங்க முடியல.
நாம என்ன சொல்றோம், திமுக சந்திச்சது எப்படி? அரிசி மூட்டை கொடுத்தாங்க, எவர் சில்வர் பாத்திரம் கொடுத்தாங்க, ஹாட் பேக்ஸ் கொடுத்தாங்க. நீங்க வந்து ஊர் ஊரா போய் அரிசி
நம்மளால நிரூபிக்க முடியணும் சார் குற்றச்சாட்டுகளை. இதே புகார்களை அதிமுக முன்னாடியே சொல்லி அவங்க புறக்கணிப்பு செஞ்சாங்கல்ல. இப்ப நம்மளுடைய நேரம், நம்மளுடைய இந்த உழைப்பு, இதெல்லாம் வீணான பொருள் இல்ல.
எதுவுமே வீணா போகாது. இந்த அரசுக்கு 56,000 பேர் கரியை பூசியிருக்காங்கல்ல.
திமுக எதிர்ப்பு, ஆனா எனக்கு இங்க காம்படிஷன்ல ஓகே பாமக இருக்கு, பாமக போடுவோம் அப்படின்னு போட்ட ஓட்டு இருக்குல்ல.
நீங்க ஒருவேளை
நாளைக்கு அதிமுக வந்துருச்சுன்னா அதிமுக போடுவாங்கல்ல.
பெரும்பான்மையான மக்கள்கள் ஓட்டு போடுகிற போது அவர்கள் ஏழ்மை நிலையை பயன்படுத்தி, அவர்கள் பொருளாதார சூழ்நிலையை பயன்படுத்தி இந்த திமுக காசு கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம். கொடுத்து நான் அதுதான் சொல்றேன்.
திமுக 1000 ரூபா 2000 ரூபா கொடுத்துச்சுன்னு சொல்ற மாதிரி பாமக 500 ரூபா கொடுத்துச்சு.
அவங்க அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இருக்கிற நிலைப்பாடு எல்லாம் நியாயமானது அப்படின்னு மக்கள் ஏத்துக்கிறாங்களா? அதுதான் 2026 தேர்தலையும் வெளிப்படுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. நான் திமுகவை பத்தி பேசுறேன்.
ஆமா சார், தமிழ்நாட்டு உதாரணத்தை சொல்றேன்.
திமுக நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கல. நான் திருப்பி நீங்க என்ன பண்ற,
2-3 அணிகள் இருக்கும்போது ஆளுங்கட்சிக்கு சாதகமாயிருக்கு
உங்களுடைய பார்வை வேற, நான் சொல்ற பார்வை வேற, வேற வேறன்னு சொல்றேன்.
சார். லாஜிக் சொல்றேன்.
இது ரெண்டும் மீட்டே ஆகாது. ஏன்னு சொல்றேங்க, நான் சொல்வது
மாற்றத்திற்கான ஓட்டு உங்களுக்கு தான் உழுவுன்னு என்ன நிச்சயம், அதிமுக இருக்கேன்றேன். vikravandi இடைத்தேர்தல் நம்ம வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். இது இந்த ஆட்சிக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அடியா மக்கள் ஒரு தீர்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அப்படி இல்லாமல் பெரிய வாக்கு வித்தியாசத்துல திமுக ஜெயிச்சிருச்சு. அவங்க இப்ப சொல்றாங்க எங்க ஆட்சிக்கு கிடைச்ச அங்கீகாரம், மக்கள் அதை ஏத்து கொடுத்துருக்காங்க அப்படின்றாங்க.
உண்மையான வெற்றி பாட்டாளி மக்கள் கட்சி கிடைத்த வெற்றி, அதான் உண்மை. மருத்துவர் ஐயாவோட அறிக்கை நல்லா கூர்ந்து வாசிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். நடந்து முடிந்த vikravandi இடைத்தேர்தலில் உண்மையான வெற்றி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிடைத்தது, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைச்சது அப்படின்றத மிக தெளிவாக மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், எதிர்க்கிறதுக்கு ஆளே இல்லைன்னு நினைச்சிக்கிட்டு திமுகவுடைய அமைச்சர்கள் ஆணவத்தின் உச்சத்தில் போயிட்டு நாங்கள் டெபாசிட்டே வாங்க விட மாட்டோம், அவங்க டெபாசிட்டே வாங்க மாட்டாங்க அப்படி இப்படின்லாம் பேசுனாங்க. அந்த ஆணவத்துக்கு கொடுத்த பதிலடி தான் இந்த 56,000க்கும் மேற்பட்ட வாக்குகள். இதே ஈரோடு இடைத்தேர்தலில் வாக்கு வித்தியாசத்தை பாருங்க, vikravandi இடைத்தேர்தலில் வாக்கு வித்தியாசத்தை பாருங்க. நாங்கள் 1 லட்சம் 1.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்போம் அப்படின்னாங்க. அவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க சொன்னாங்க.
சார் அப்படியெல்லாம் சொல்லி சார், 50,000 வாக்கு வித்தியாசம் தான் சொன்னாங்க.
நீங்கள் போய் ஒன்று வேணாம், நீங்கள் போய் அந்த அமைச்சர்கள் ஆணவத்தின் உச்சத்தில் பொன்முடி அவர்களோ இல்லை மற்ற ஏவா வேலு அவர்களோ பேசுனதெல்லாம் பாருங்களேன்.
இல்ல உதயநிதி பேசும்போது கூட 50,000 வாக்கு வித்தியாசத்துல ஜெயிப்போங்கிற மாதிரி தானே சொன்னாரு. அதுக்கு மேலேயே ஜெயிச்சிட்டாங்க
உதயநிதி என்ன பேசினாரு, எங்கே பேசினாருங்க? அந்த மாதிரி 50,000 வாக்கு சொன்னாரா?
பிரச்சாரத்துல.
நீங்கள் அவர் வந்து நாங்கள் ஜெயிச்சு நன்றி சொல்ல தான் வந்திருக்கேன் அப்படின்னாரு அவர். அவர் வாக்கு வித்தியாசம். நான் சிம்பிளான ஒரு கேள்விங்க, இந்த vikravandi தேர்தலில் ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் நிதம் நிதம் 500 முதல் 1000 ரூபாய் வரைக்கும் அவங்க கொடுத்தாங்க.
Right sir. ஆனா நீங்க வாக்கு வித்தியாசத்தை பாருங்களேன், வாக்கு வித்தியாசத்தளவு கூட நம்மளால ஓட்டு வாங்க முடியல.
அதை தாண்டி வாக்குக்குன்னு கொடுத்தது நீங்க நாம என்ன காசு கொடுத்து வாங்கின வாக்குன்னு சொல்லுங்களேன்.
திமுக வாங்கின வாக்குல பாதியை கூட தொட முடியல.
நான் சொல்றது வாக்கு கொடுத்து வாங்கின வித்தியாசம்னு சொல்லிட்டீங்கன்னா இன்னொன்று காசு கொடுத்து வாங்கின வாக்குன்னு சொன்னீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்ல. வாக்குன்றது சாதாரணமாக வாங்கலாங்க, மிரட்டினாங்க, காசு கொடுத்தாங்க.
இல்ல சார், திமுக வாங்கினதுல பாதியை கூட நம்மளால தொட முடியல.
நான் திமுக நான் திருப்பியும் சொல்றேன், நான் திமுக ஆளுகிறது.
நமக்கு கிடைச்ச வெற்றி என்ன?
திமுகவினுடைய மொத்த அமைச்சர்களும் அங்கே போயிருந்தாங்க. 32 அமைச்சர்கள் அங்கே இருந்தாங்க.
எப்படி பாமக நிர்வாகிகள் மாநிலம் முழுக்க இருந்து வந்திருந்தாங்களோ அதே மாதிரி திமுக நிர்வாகிகளும் இருந்தாங்க.
நான் சொல்லி முடிச்சிடுறேன். நான் சொல்லி முடிச்சிடறேன். நான் திமுக அதிகாரம் இருக்குல்ல, திமுக ஆளுகிற இப்ப எத்தனை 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 தடவை தமிழ்நாட்டை ஆண்டிருக்காங்க.
அதிகாரம் இருக்கிறதுக்காக திமுக காரங்க யாரும் வரக்கூடாதுன்னா எப்படி? ரைட் சார், அதுக்காக
இப்ப நம்ம அதை பார்க்கணும்ல. நாம கேட்கறது திமுகவுடைய எத்தனை அமைச்சர்கள் அங்க வேலை செஞ்சாங்க.
உங்களுக்கு மத்திய அமைச்சர் இருக்காங்களேன்னு சொன்னாங்க.
120. நான் சொல்லி முடிச்சிடறேன். நீங்க இதை தான் திருப்பி திருப்பி சொல்லுவீங்க. நான் கேட்கறது திமுகவையும் பாமகவையும் நீங்க இணைச்சு பாக்குறது, சமமா பாக்குறது.
பாமக இல்ல, தேசிய ஜனநாயக கூட்டணி மத்திய அமைச்சர்கள் 10 பேரை இறக்குங்க.
நீங்க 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 அதான் சொல்றேன், சொல்லுங்க, நான் சொல்றதை கேட்டுங்களேன். அதுதான் சொல்றேன். அந்த மாதிரி இறக்கியிருந்தா அது வேற. ஆனா நாங்க வந்து நியாயமாகவும் நேர்மையாகவும் தேர்தலை சந்திச்சோம். ஆனா திமுக அதை சந்திக்கல. திமுக சந்திச்சது எப்படி? அரிசி மூட்டை கொடுத்தாங்க, எவர் சில்வர் பாத்திரம் கொடுத்தாங்க, ஹாட் பேக்ஸ் கொடுத்தாங்க. நீங்க வந்து ஊர் ஊரா போய் அரிசி,
நம்மளால நிரூபிக்க முடியணும் சார் குற்றச்சாட்டுகளை.
நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
கம்ப்ளைண்ட் தான் கொடுத்துருக்கோம்.
வீடியோகிராஃப்ல வீடியோ எடுத்து கொடுத்தோம்.
இல்ல சார், அது இன்னார் தான், அது திமுக வேட்பாளர்.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? நான் சொல்றது நீங்க இப்ப நீங்க கவனிக்க மாட்டீங்க, ஏன்னா அது கொஞ்சம் அசால்ட்டா நீங்க போயிடுவீங்க. நான் சொல்றது வீடியோகிராஃப் எடுத்து தேர்தல் அதிகாரிகிட்ட நாங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சியின், நான் சொல்றதை கேளுங்களேன், எங்க செக் பண்ணிருக்காங்க, எங்க எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க?
இல்ல சார், அது செட் கூட பண்ணிருக்கலாம்பாங்க, செட்டு கூட பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
நான் கேட்கிற செட் இல்லைங்க, சொந்த கட்சி நிர்வாகிகள் யாரு, அந்த நிர்வாகி பேர் என்ன, அவர் என்னென்ன கேரம் போர்டு கொடுத்தாரு, ஃபுட்பால் கொடுத்தாரு, நீங்க வந்து காசு கொடுத்தாரு, அதே மாதிரி நீங்க வந்து நாங்க புடவை வேட்டி, ஏங்க நான் சொல்லி கொடுத்தாச்சுங்க.
இல்ல அப்படி இல்ல சார், அப்படி நிரூபிச்சா தேர்தலே ரத்தா இருக்கணும்ல.
அதான் சொல்றேன்ல, தேர்தல் அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் அரசு நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளர்களோட அதிகமாக திமுக வேலை செய்தார்கள். இது நான் சொல்ற, நீங்க ரொம்ப நீங்க திசை திருப்ப வேணாம் தமிழக மக்கள், இல்ல திசை திருப்ப வேணாம்.
தேர்தல் ஆணையம் மத்திய அரசு அங்க இருக்கு, அவங்கள்ட்ட போலாம். இல்ல சார், அங்க போலாம் சார், அவங்க தானே தேர்தல் ஆணையம்.
நான் சொல்லி முடிச்சிடுறேங்க. நாங்க தேர்தல் ஆணையத்திற்கு தேவையான மின்னஞ்சல் மூலமாக, இ விஜில் மூலியமாக நேரடியாக இங்க தமிழகத்தில் இருக்கிற தேர்தல் அதிகாரிகிட்ட போய் நம்ம சந்திச்சு கொடுத்தோம். ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கோங்க. நான் சொல்றது கொடுக்கலன்னு சொல்றது திமுக ஏதோ நியாயமாக தேர்தலை சந்தித்த மாதிரியும், திமுக ஏதோ மக்களுக்கு காசே கொடுக்காத மாதிரியும் ஊடகத்தை நான் வருங்க.
பாமக கொடுத்துச்சுன்னு கூட தான் புகார் இருக்கு, ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க 500 ரூபா பாமக கொடுத்துச்சுன்னு.
ஏன் அவங்க போய் கொடுக்க சொல்ல வேண்டியதானே?
நீங்க திமுக 1000 ரூபா 2000 ரூபா கொடுத்துச்சுன்னு சொல்ற மாதிரி பாமக 500 ரூபா கொடுத்துச்சு.
நாங்க போய் கொடுத்தோம். நான் அதுதான் சொல்றேன். அவங்க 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 என்ன பண்ணுவாங்கன்னா, அது ஒரு விஷயத்த சொல்லும் போது நாங்க வீடியோ ஆதாரத்தை போய் கொடுக்குறோம், ஆதாரத்தை கொடுக்குறோம். அவங்களுக்கு எந்த ஆதாரமும் கிடையாதுனால சும்மா அடிச்சு விடுவாங்க. அது விஷயம் வேற. உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க. vikravandi தேர்தலில் vikravandi மக்கள் உண்மையில் சொல்ல வேண்டும் என்றால், இந்த திமுக அரசு உண்மையா திமுக வேலை செஞ்ச எல்லாருக்கும் தெரியும். எப்பட்றா நாம இவ்வளோ காசு கொடுத்தோம், இவ்வளோ பரிசு பொருட்கள் கொடுத்தோம், வேட்டி கொடுத்தோம், சேலை கொடுத்தோம், அரிசி மூட்டை கொடுத்தோம், மூக்குத்தி கொடுத்தோம், அது இல்லாமல் மாசமாக ஒரு பொட்டு பட்டி பட்டியாக மக்கள் அடித்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சோறு போட்டு சாராயம் கொடுத்து இவ்வளோ வேலை பண்ணியும் 56,000 ஓட்டுக்கு மேலே பாமகவுக்கும் தேசிய ஜனநாயக கட்சிக்கு போட்டிருக்காங்களே அப்படின்னு மிக பெருசு அளவில் அவங்க உட்காந்து ரிசர்ச் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. ஏன்னா அவங்களால நம்ப முடியல, ஏன்டா இவ்வளோ பேர் எப்படா பாமக ஓட்டு போட்டாங்க, இவ்வளோ பேர் இந்த 20,000 பரிசு பொருட்கள் தேவையில்லை, இவ்வளோ யார் நம்மளை மதிக்காம இவ்வளோ பேர் போய் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போட்டிருக்காங்கன்றதே மிகப்பெரிய ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தி அவங்க உட்காந்து ரிசர்ச் பண்ணிருக்காங்க. உண்மையா தேர்தல் வேலை செஞ்ச திமுக காரங்களுக்கு நிறைய பெரிய அதிசயமா இருக்கும். பரவாயில்ல, இவ நம்ம 1 லட்சம் வாக்குக்கு மேல ஜெயிப்போம், அவங்க வந்து டெபாசிட்டே வாங்க மாட்டோம் அப்படின்லாம் நம்ம அமைச்சர்கள்லாம் பேசினாங்கல்ல, அவங்க வந்து நம்ம அமைச்சர் முன்னாடியும் நம்ம திமுக கட்சி மேலேயும் கறி பூசிட்டாங்களா அப்படின்னு தான் அங்க இருக்கிறவங்க பேசிட்டு இருக்காங்க. உண்மை தான், உண்மை நிலவரம் தான். அவங்களால இப்போ உட்காந்து பொறுக்க முடியல. 56,000 ஓட்டு பாமக வாங்கிட்டாங்க.
வாக்கு வித்தியாசத்தை விட குறைவா இருக்குங்கிறதெல்லாம் பேச மாட்டாங்களா?
ஈரோடு வாக்கு வித்தியாசம் யோசிச்சு பாருங்க. ஈரோடு வாக்கு வித்தியாசம் என்ன, vikravandi வாக்கு வித்தியாசம் என்ன?
அங்க அதிமுக ஒரு 44,000 ஓட்டு வாங்கியிருந்தாங்க, இங்க நீங்க 56,000 ஓட்டு வாங்கிட்டீங்க, பாராட்டுகள்.
அப்புறம் என்ன?
ஆனா அதிமுக வாக்கு வந்திருக்குன்றாங்கல்ல.
அதை நாங்க பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவை வெற்றி பெற வேண்டும், அதாவது தேர்தல் நடைமுறையில். ஆனா அதை தாண்டி வெற்றி பெற்றிருக்கோம். எதுக்காக சொல்றோம்னா, இந்த மக்கள் 56,000 பேர் சொன்ன அந்த வார்த்தை இருக்குல்ல, இது உன்னுடைய வெளிப்பாடு 2026 தேர்தலில் தெரியும் உங்களுக்கு. இது வந்து இந்த அளவுக்கு தைரியமாக இந்த அரசினுடைய சமூக அநீதி செயலுக்கு எதிராக, அரசினுடைய மக்கள் விரோத செயல்களுக்கு இத்தனை பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. இவ்வளோ பரிசு பொருட்கள் கொடுத்தோம், இவ்வளோ அதிகாரத்தை வச்சு பயமுறுத்தையும்
நீங்க சொன்ன புகார் தானே அதிமுகவும் இல்ல சார், இதே புகார்களை அதிமுக முன்னாடியே சொல்லி அவங்க புறக்கணிப்பு செஞ்சாங்கல்ல. இப்ப நம்மளுடைய நேரம், நம்மளுடைய அந்த உழைப்பு, இதெல்லாம் வீணான பொருள் இல்ல.
எதுவுமே வீணா போகாது. இந்த அரசுக்கு 56,000 பேர் கரியை பூசியிருக்காங்கல்ல, இந்த கரி பூசின விஷயத்தை பத்தி மு.க. ஸ்டாலினுக்கு நல்லா புரியும், அந்த அரசு கட்சி அந்த அமைச்சர்களுக்கு நல்லா புரியும். இதோட செய்தி என்ன, இந்த மெசேஜ் என்னன்றது ஆளுங்கட்சிகளுக்கு நல்லா புரியும்.
இல்ல சார், நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம ஒரு 28,000 ஓட்டு வாங்கியிருந்தோம் அதே தொகுதியில.
32,000,
56, 2 மடங்கு உயர்ந்திருக்கு. அந்த 2 மடங்கு சும்மா வந்துச்சு.
75%. எவ்வளோ எவ்வளோ 75% கூடுதலாக போயிட்டு.
அதிமுக வாங்கின ஓட்டுல வந்திருக்கு. இல்ல சார், அதிமுகவோட ஓட்டுல இப்ப வந்திருக்கு.
நீங்க எப்படி வேணா இன்னைக்கு மாம்பழத்துக்கு குத்திருக்காங்க, ஓகேவா? மாம்பழத்துக்கான இப்ப நீங்க திமுக குத்துனாங்கல்ல, அது யாருக்கான ஓட்டு? அது மட்டும் திமுக ஓட்டு.
திமுக கூட்டணிக்கான ஓட்டு, இந்தியா கூட்டணிக்கான ஓட்டு.
எனக்கு புரியல உங்களுடைய அணுகுமுறை இருக்கு. திமுக வாங்கின ஓட்டுகள் 1,25,000 23,000 வச்சா அது திமுக ஓட்டு.
இல்ல சார், 76,000 ஓட்டு அதுல இவங்க வாங்கியிருக்காங்க.
எனக்கு புரியவே இல்லை. நீ அரசியல் விமர்ச
72,000 ஓட்டு ரவிக்குமார் வாங்கினார். அது அப்ப விசிகா ஓட்டும் தான், காங்கிரஸ் ஓட்டும் தான்.
நான் சொல்லி முடிச்சிடுறேன். அதான் நான் சொல்லி முடிச்சிடுறேன். நீங்க வந்து பேசும்போது பயங்கரமா அது திமுக ஓட்டு, அது திமுக ஓட்டுன்னா வாங்கின எதிர்த்து வாங்கின ஓட்டு யாருது?
இல்ல சார், நான் நாடாளுமன்றத்துல இருந்து சொல்றேன்.
நான் கேட்கறது சிம்பிளுங்க, மக்களுக்கு புரியுறதா சொல்றேன்.
அப்ப ஒரு 30,000 ஓட்டு கூடி இருக்குன்னா
இந்த vikravandi தேர்தலில் திமுக வாங்கின ஓட்டு உதயசூரியன் சின்னத்தில் வாங்கின திமுக தான். 56,000 ஓட்டு வாங்கினது பாமக இல்லையா? உங்களுடைய இல்ல உங்களுடைய அணுகுமுறை இல்ல உங்களை சொல்லல, இந்த மாதிரி ஒரு அணுகுமுறை வெளில பேசிட்டு இருக்காங்க, அவங்களுக்கான பதில் நம்ம சொல்லி ஆகணும்ல.
திமுக எதிர்ப்போட்டுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதிமுகக்கே போட்டு பழக்கப்பட்ட ஓட்டு, புரியுது. எஸ். இல்ல சார், நாளைக்கு இப்ப அதிமுக ஃபீல்டுக்கு வரும்போது திமுக எதிர்ப்பு, ஆனா எனக்கு இங்க காம்படிஷன்ல ஓகே பாமக இருக்கு, பாமக போடுவோம் அப்படின்னு போட்ட ஓட்டு இருக்குல்ல.
நீங்க ஒரு வேளை ஒரு காலத்தில் நடந்தால் இந்த மாதிரிலாம் நீங்க இதை பாருங்க, இதை பத்தி நான் கேட்கறது, ஒருவேளை திமுக டெபாசிட்டே வாங்காம கூட தோக்குதும்.
நாளைக்கு அதிமுக வந்துருச்சுன்னா அதிமுக போடுவாங்கல்ல. ஸோ இப்போ எது பாமக ஓட்டாதான்
2019 இடைத்தேர்தல் நடந்தது, திமுக என்ன நடந்தது? ஆர்கே நகர்ல திமுக என்ன நடந்தது?
டெபாசிட் இழந்தாங்க.
அப்புறம்
இடைத்தேர்தலில் அதிமுக கூட இழந்திருக்கு, பெண்ணாகரத்துல இழந்தாங்க, நீங்க ரெண்டாவது இடம் வந்தீங்க.
எங்க போச்சு அப்ப கேட்கணும்ல. அப்ப கேட்டாங்க, அப்ப யாருமே கேட்கல.
இல்ல சார், நீங்க ரெண்டாவது இடம் வந்தீங்க.
திமுகவுடைய வாக்குகள் என்னாச்சு, திமுகவுடைய வாக்குகள் எங்க போச்சு அப்படின்னா திமுகவுடைய வாக்குகள் ரெட்டலைக்கு போச்சு.
எஸ், பொது தேர்தல் வரும்போது அப்படியே மாறுச்சு.
அப்ப அதான் சொல்ல, அப்ப மாறும். அதுதான் நானும் சொல்ல வரேன்.
பொது தேர்தல் வரும்போது அதை தான் கேட்கிறோம், அப்படி மாறிடுமா?
இப்ப உங்களுக்கு வரட்டும், 2026 வரும், 2020 நான் சொல்றது அவங்க இந்த பக்கம் வரும்ன்றேன், கூடுதலான வாக்குகள் பெறுவோம்.
இதே பாமகவின் வாக்கு பாமக கிட்டே இருக்குமான்ற இன்னும் கூடுதலா வந்துரும். ஓகே,
ஏன்னா உங்களுக்கு சிறிய விஷயங்கள், இவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரத்தை வைத்துக்கொண்டு ஆட்சியை அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி கொண்டு பரிசு பொருட்களை கொடுத்து, பணத்தை கொடுத்து, சாராயத்தை கொடுத்து, வேட்டி சட்டைகள் கொடுத்து, மளிகை ஜாமான் கொடுத்து, நெல் அரிசி கொடுத்துங்க, அரிசி மூட்டைகளை கொண்டு போய் கொடுக்குறாங்க. இதை கொடுத்து பட்டியல அடைச்சி அவங்கள வந்து மற்றவர்களுடைய தேர்தல் பிரச்சாரத்துக்கு,
வாக்காளர்களை குறைச்சு மதிப்பிடாதீங்க, இழிவுபடுத்தாதீங்கன்னு திமுக தரப்பினர் சொல்றாங்க.
நான் சொல்றேன், வாக்காளர்களுக்கு வந்து அரிசி மூட்டை கொடுத்து ஓட்டு வாங்குறது இழிவுபடுத்துவதா? வாக்காளர்களுக்கு சேலையும் வேட்டியும் கொடுப்பது இழிவுபடுத்துவதா? வாக்காளர்களை கொண்டு இருங்க, நான் சொல்லி முடிச்சிடறேன்ல.
இல்ல, அதெல்லாம் வாங்கிக்கிட்டு தான் ஓட்டு போட்டாங்கன்னு சொல்றது.
வாக்காளர்களுடைய பட்டியல் அடைப்பது மக்கள் வாக்காளர்களை இழிவுபடுத்துவதா?
அதான் சார்.
பொதுமக்கள் முடிவு பண்ணிப்பாங்க. வாக்காளர்களை பட்டியல் அடைப்பது நான் சொல்லி முடிச்சு, நீங்க ஒரு விஷயத்தை கண்டினியூ ஏன் சுயமா நான் சுயமா தான் முடிவு எடுக்கிறாங்களா?
இல்ல சார், இதுக்காக அவங்க ஓட்டு போட்டாங்கன்னு சொல்றது இழிவுபடுத்துறதா இல்லையா? அவங்க அவங்க சுயமா அந்த ஓட்டு போடுற இடத்துல முடிவு எடுக்க மாட்டாங்களா?
முடுக்கு எடுக்க வைக்கிறீங்களா? பட்டியல் அடைப்பது சுயமா முடிவு எடுக்கிறதா?
இல்ல சார், சரி, நீங்க சொல்றதை ஏத்துக்கலாம் சார்.
சாராயம் கொடுப்பதும் சாப்பாடு கொடுக்கறதும் சுயமா முடிவு எடுக்கிறதா?
பட்டன் அமுத்துவாங்கல்ல, அங்க வேற யாரும் இல்லை இல்ல, அப்ப மாத்தி கூட அமுத்தலாம்ல.
நான் ஒன்று சொல்றது, நீங்க ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்கல்ல, நீ ஏன் வந்து மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டுன்னு போய் ஒரு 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 குடும்பத்தை போய் மிரட்டுறாங்க காலையிலேயே, அதாவது தேர்தல் நடக்கிற காலையிலேயே போய் அந்த மாதிரி ஒரு மிரட்டி ஒரு வீடியோவை சமூக ஊடகத்துல பலப்புறாங்க.
என் சுயமரியாதை இழுக்கு வந்துருச்சுன்னு மாத்தி கூட அமுத்தி இருக்கலாம்ல.
அப்ப ஏழ்மைப்பட்ட பெண்கள், அதிகார பலம் இல்லாத குடும்பங்கள்ல என்ன அந்த வீடியோ பார்த்துட்டு என்ன நினைப்பான், ஐயோ நம்ம மாம்பழத்துக்கு போட்டா இவன் எதையோ வச்சு பார்த்து வந்து நம்ம கண்டுபிடிச்சி நம்மளை வந்து மிரட்டுறான், நம்மளை வந்து குடும்பத்தை ஏதாவது உங்க வீட்டுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன், உங்க வீட்டுக்கு வர்ற சாலையை போட மாட்டேன், உங்க வீட்டுக்கு பசுமை வீடு கொடுக்கணும் அதை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு இவங்க சொல்றதுனால பயம் இருக்கும்ல. சாமானிய மக்கள் சொல்றாங்கங்க, பட்டியலை கொண்டு போய் ஒரு மக்களை அடைச்சி வச்சுக்கிட்டு மற்றவருடைய பிரச்சாரத்துக்கு போகக்கூடாது, நீங்க வந்து உங்களுக்கு சாப்பாடு போட்டுருவோம், சாராயமும் கொடுத்துட்றோம், உங்களுக்கு அரிசி மூட்டை கொடுத்துட்றோம், வேட்டி சட்டை கொடுத்துட்றோன்றது இல்லை, இது மக்களை இழிவுபடுத்துவதா? இப்படி ஓட்டுகள் வாங்குவது இழிவுபடுத்துவதா? இல்லை அவர்களை நீங்கள் இப்படி பண்ணக்கூடாது, நீங்க விவரமா இருங்க அப்படின்னு சொல்றது இழிவுபடுத்துவதா? நீங்க உள்ளதை உள்ளபடி பேசுவதை நீங்க ஏன் மடைமாற்றீங்க? நீங்க பண்ற கேவலமான விஷயத்தை அரசு, அதாவது திமுகன்ற ஒரு கட்சி பண்ற இழிவான செயல்களை, மலிவான செயல்களை, துரோக செயல்களை எடுத்துக்காட்டும் போது இவர்கள் மடைமாற்றி நீங்க மக்களை வந்து குறை சொல்றீங்க. நாங்க மக்களை குறை சொல்லல, மக்களை இந்த நிலையில் வைத்திருப்பது யார்? vikravandi மக்கள் இன்னும் இத்தனை ஆண்டுகள் கழித்தும் சுதந்திரம் பெற்றும் 70 ஆண்டுகள் திராவிட கட்சிகள் ஆண்டும் ஏன் இன்னும் அவர்கள் பொருளாதார நிலையில், சமூக நிலையில், கல்வி நிலையில் இன்னும் கையேந்துகிற நிலையில் வைத்திருக்கிறார்கள்? அது யாரோட இழிவுனா அரசு, திமுகவினுடைய இழிநிலை, திமுகவுடைய நிர்வாக இழிநிலை, திமுகவினுடைய இத்தனை ஆண்டு வரலாற்றோட இழிநிலை. இதுதான் நம்ம சொல்றோம். நம்ம மக்களை இழிவாப்படுத்தல, திமுகவை இழிவுபடுத்தணும், திமுகவுடைய அணுகுமுறை இழிவா சொல்றோம். திமுக என்ன செய்து விட்டதுன்றதை கேட்கிறோம்.
இடைத்தேர்தல்கள் இப்போ மற்ற கட்சிகள்லாம் சரியா தான் அணுகுச்சு, ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க எல்லாம் நாடு முழுக்க, ஏன் தமிழ்நாட்டிலேயே கூட.
நீங்க வந்து விக்கிரவாண்டியை பத்தி பேசும்போது two wrongs doesn't make one thing right.
புரியுதுங்களா? நம்ம விக்கிரவாண்டியை பத்தி பேசுறோம். நீங்க இப்ப சமீபமா தமிழக அரசு நடந்து கொடுக்குற முறையை பாருங்க, mk stalin அவர்கள் அணுகுமுறையை பாருங்க. மக்களை தனக்கு ஓட்டு போட்டு தனக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்த இந்த மக்களை 10 ஆண்டு காலமாக திமுக ஆட்சி இல்லாமல் இருந்தது. உங்களுக்கு ஓட்டு போட்டு மக்கள் மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்தாங்க. சமூக நீதி விஷயத்திலேயோ, பொருளாதார முன்னேற்ற விஷயத்திலேயோ, விவசாய சம்பந்தமான விஷயத்திலேயோ, வேலைவாய்ப்பு விஷயத்திலேயோ நீங்க என்ன இந்த மக்கள் உங்களை பாராட்டுற அளவுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? ஒண்ணுமே செய்யலையே. சமூக நீதி விஷயத்துல சட்டமன்றத்தில் பொய் சொல்கிறீர்கள். வேலை வாய்ப்பு விஷயத்துல நீங்க கணக்கே எடுக்க மாட்டேன்னு சொல்றீங்க. நீ கர்நாடகால தனியார் நிறுவனங்கள்ல CND நிலை வேலை வாய்ப்புகள்ல கர்நாடிகாஸ்க்கு மட்டும்தான் வேலை கொடுக்கணும் ஒரு சட்டத்தை நாளைக்கு ஏற்ற போறாங்க சட்டமன்றத்துல. மேனேஜ்மெண்ட் லெவல்ல, மேனேஜரியல் லெவல்ல இருக்கிற போஸ்ட் 50% கன்னடிகா கொடுக்கணும்னு ஒரு சட்டத்தை ஏற்ற போறாங்க கனடால. நீங்க என்ன சொன்னீங்க? நீங்க 80% மக்கள் தமிழ்நாடு வேலை தமிழர்களுக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வர நீங்க எங்க கொண்டு வரல?
ஆனால் இல்லை சார், வட மாநிலங்களில் சில இதில் கொண்டு வந்து அது ஸ்குவாஷ் பண்ணப்பட்டுருச்சுல்ல,
ஏன் கொண்டு வரல? நீங்க கொண்டு வாங்கல முதல்ல. நீங்க என்னமோ சட்டத்தை நீங்க வந்து சட்டமே ஏற்ற மாட்டேன்னு ஏன் நிக்கிறீங்க?
எப்படி தள்ளுபடியாக போகுதுன்ற நிலைமை தெரியுது இல்ல, தள்ளுபடி ஆயிருக்குல்ல,
ஏன் உங்களுக்கு தான் நான் என்ன கேட்கறேன், எப்படி தெரியும்? நீங்க தான் ஒரு ஆணையம், நீங்க ஒரு ஆணையம் அமைப்பீங்க. அந்த ஆணையம் ஒரு நீதிபதி, ஒரு ரிட்டையர்ட் ஜஸ்டிஸ் வச்சு ஒரு ஆணையம் அமைப்பீங்க. ஒரு தரவுகளை வாங்குவீங்க. தரவுகள் வாங்கி செய்யுங்கன்றோம்.
சைன் கடைசியா அல்டிமேட்டா யார் போடணும்?
நீங்க தரவுகள் செய்யறதுக்கு ரெடி பண்ணுங்க. அதுக்கான முயற்சி என்ன இருக்குது? நீங்க முயற்சி எடுக்க மாட்டீங்களா?
ம் ம்
தமிழ்நாட்டில் இருக்க தனியார் நிறுவனங்களில் BNC மற்றும் மேனேஜரல் போஸ்ட்ல எத்தனை பேர் வெளி மாநிலத்தவர்கள் வேலை செய்யறாங்கன்ற ஒரு தரவு எடுக்க மாட்டீங்களா? தரவு செய்ய மாட்டீங்களா? ஏன் அதை தரவுகள் எடுக்கிறதுல நீங்க பயப்படுறீங்க? தமிழக அரசு mk stalin அவர்கள் மற்றும் துறை அமைச்சர்கள் ஏன் பயப்படுறாங்க? அந்த கேள்வியை கேட்டாலே நடுக்கிறாங்களே. ஏன் உண்மைக்கு மாறாக பொய் சொல்லிட்டு ஏன் தவிச்சு ஓடுறாங்க? உங்களை கேட்கற உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது, சட்டத்தை காமிக்கிறோம், உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை காமிக்கிறோம், மற்ற அரசுகள் எடுத்த நடவடிக்கைகளை எடுத்துக்காட்டாக காமிக்கிறோம். அதையும் மீறி பயந்து பயந்து இல்ல இல்ல நாங்க செய்ய மாட்டோம் நாங்க செய்ய மாட்டோம்னு பயப்படுறதுக்கான காரணம் என்ன? யாருக்காக நீங்க வேலை செய்றீர்கள், யாருக்காக பயப்படுகிறீர்கள் அப்படின்னு மு க ஸ்டாலினை பார்த்து ஊடகவியலாளர் கேட்கணும். நாங்க கேட்கிறோம். இன்னும் எல்லா மக்களும் இன்னைக்கு ஒண்ணும் இல்லைங்க, கிராமங்கள்ல இருக்கிற மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஆனால் மக்கள் தொகை அளவில் அதிகமா இல்லாதவங்களால கேட்க முடியல. பறையர் சமுதாயமும் வன்னியர் சமுதாயமும் கேட்க முடியும், அவருடைய மக்கள் தொகை அதிகம், போய் போராட முடியும். எத்தனையோ பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்கள், தாழ்த்தப்பட்ட சமுதாயம், நீங்க அதை தாண்டி மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்கள்ல அவங்களுடைய மக்கள் தொகை மிக கம்மியா இருக்கு. அவர்களால் ஒரு அரசியல் அமைப்பாக, அவர்களால் போய் அரசியல் போராட்டமாக ஒரு சமூக முன்னேற்றத்திற்கு போய் மக்கள் கேள்வி கேட்க முடியல அரசுகளை. அவர்கள் அமைதியாகவோ இல்லை வேற ஒரு இயக்கத்துக்காக சப்போர்ட் பண்ணி தான் அவங்க கேட்க முடியுது. அவர்களுக்கு சார்பாக எந்த இயக்கங்கள் கேட்டாலும் எந்த அமைப்பு கேட்டாலும் இவர்கள் இந்த அரசு வந்து அவர்கள் வந்து இழிவுபடுத்துவது, அவர்களை வந்து சாதி கட்சி என்பது, அவர்களை வந்து சாதிய கண்ணோட்டத்தோட பார்ப்பதுன்னு சொல்லி எத்தனை காலம் இவங்க ஏமாற்ற முடியும்?
ஒரு குறவர் சமுதாய மக்கள், ஒரு குறும்பர் சமுதாய மக்கள், ஒரு ஒட்டர் சமுதாயம், ஒரு போயர் சமுதாயம், இந்த மாதிரி எம்பிசியில ஏகப்பட்ட சமுதாயங்கள் இருக்குது, பிசியில பல சமுதாயங்கள் இருக்குது, எஸ்சி எஸ்டியில நிறைய சமுதாயங்கள் இருக்குது. இவர்களெல்லாம் அவர்களுடைய மக்கள் தொகைக்கேற்ப, அவர்களுடைய சமூக பொருளாதார கல்வியின் பின்தங்கிய நிலைக்கேற்ப அவர்களுக்கு அரசு வேலைவாய்ப்பு, அரசு கல்லூரிகளில், அரசு கல்விகளில் எனக்கு வாய்ப்பு கிடைக்குதா, எனக்கு வாய்ப்பு மறுக்கப்படுகிறதா அப்படின்ற ஒரு தரவை தமிழக அரசு கொடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறதா இல்லையா? இருக்கு. அதற்கான அதிகாரம் தமிழக அரசு இருக்கா இல்லையா? இருக்கு. இதை சுட்டி காட்டுகிற எதிர்க்கட்சிகள் இருக்கா இல்லையா? ஆம், இருக்கு. மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி சுட்டி காட்டிட்டு இருக்கோம். ஆனால் இதை செய்ய மறுப்பது எந்த விதத்தில் நியாயம்? இப்ப தேர்தலுக்கு தேர்தல் நீங்க காசு கொடுத்து ஜெயிச்சதால மட்டுமே நீங்க கொண்டு வர்ற திட்டங்கள், நீங்க சொல்கிற நிலைப்பாடு, நீங்கள் எடுக்கிற நிலைப்பாடு, சமூக விஷயத்தில் அவர்கள் எடுக்கிற நிலைப்பாடு, வேலைவாய்ப்பு விஷயத்தில் அவர்கள் எடுக்கிற நிலைப்பாடு, நீங்க விவசாயங்கள்ல வந்து அவங்க எடுக்கிற காவிரி விஷயத்துல இருக்கட்டும், இல்ல மணல் கொள்ளையா இருக்கட்டும், இல்ல கனிம வள கொள்ளை, இவர்கள் எடுக்கிற நிலைப்பாடு எல்லாம் நியாயமானது அப்படின்னு மக்கள் ஏத்துக்கிறாங்களா? பெரும்பான்மையான மக்கள்கள் ஓட்டு போடுகிற போது அவர்கள் ஏழ்மை நிலையை பயன்படுத்தி, அவர்கள் பொருளாதார சூழ்நிலையை பயன்படுத்தி இந்த திமுக காசு கொடுத்து ஓட்டு வாங்கிடுறாங்க. அதனால மட்டுமே இவர்களோட நிலைப்பாடு சரி, அதுதான் 2026 தேர்தலையும் வெளிப்படுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏன்னா 2026 தேர்தலில் இந்த அரசை தூக்கி எறிய வேண்டும் என மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். அதுதான் இந்த 50,000 ஓட்டு, 6,000 ஓட்டு பாமக கிடைத்தது.
Right sir. AIADMK போட்டியிடலை. இந்த தேர்தலை மட்டும் vikravandi மட்டும் எடுத்துக்கிட்டா வேல்யூ 0 தான். ஆனா அதுக்காக அப்படி நம்ம 26 தேர்தலில்
நீங்க எந்த கட்சியுமே வேல்யூ ஜீரோன்லாம் சொல்ல வேண்டாங்க. மக்கள் 2026 வரும்போது ஆட்சி மாற்றத்தை நோக்கி அவர்கள் ஓட்டை பதிவு செய்வார்கள். எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா
அதுதான் சொல்றேன், அப்படி பதிவு செய்வாங்கன்னா அங்க ஒரு வலிமையான இப்ப எதிர்கட்சியா இருக்கக்கூடிய, சட்டமன்றத்துல எதிர்கட்சியா இருக்கக்கூடிய, தமிழகத்தின் நம்பர் 1 கட்சின்னு கிளைம் பண்ணிக்கக்கூடிய, அல்லது இரண்டாவது பெரிய கட்சின்னு வாக்குகள் அடிப்படையில நிரூபிக்கப்பட்ட அதிமுக தான் அங்க நிக்குது.
நீங்க வந்து டேட்டா வைஸ் சொல்றீங்க. நாங்கள் சொல்றது இப்போ பாராளுமன்ற தேர்தலில் 18% இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி வாங்கியிருக்கோம்.
கூடுதலாவே அதிமுக வாங்கிருச்சு.
3-4% வாங்கியிருக்காங்க.
தனியாவே. எஸ்.
திமுகவுக்கு ஒரு 6லேருந்து 7% வாக்கு குறைஞ்சிருக்கு.
ம்
நீங்க வந்து இன்னும் நீங்க நல்லா புரிஞ்சிக்க வேண்டியதுன்னா இதே நிலை தான் தொடரும்னு கிடையாது. உங்களுக்கு புரியுதுங்களா?
ம்
2004 அதிமுக பாராளுமன்றத்தில் எந்த வாக்கு ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல.
எஸ்.
ஆனால் 2006 அதிமுக 38 சீட்டு ஜெயிக்கிறாங்க.
ம் ம் ம்
புரியுதுங்களா? 96 அதிமுக 4 இடங்கள் தான் இருந்தாங்க. 2001 ஆட்சியவே அமைக்கிறாங்க.
ம்
ஸோ நீங்க இந்த அளவுக்கு நீங்க வந்து எந்த கட்சியுமே எந்த தமிழ்நாட்டில்
ஒரு தேர்தலுக்கு இன்னொரு தேர்தல் நிறைய மாற்றம் வரும் சார். ஆனா நீங்க லாஜிக் பாருங்க, ரெண்டு பெரிய அணியா போட்டியிட்டா பாஜக பிளஸ் பாமக கூடுதலான கட்சிகள், இங்க அதிமுகனா யாருக்கு சாதகமாகும்?
சாதகம் நான் சொல்றது கேளுங்க.
எதிர்போட்டுகள் ரெண்டா சிதறுச்சுன்னா,
தமிழ்நாட்டில் மாற்றத்தை எதிர்பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 18% மக்கள் ஓட்டு செய்கிறார்கள். ஓகேங்களா? மாற்றம் வேண்டும் என இந்த அதிமுக திமுக அல்லாத ஒரு குறிப்பிட்ட சம வாக்கு சதவீதம் வருது. இது தமிழ்நாடு ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி சென்று கொண்டிருக்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு.
ஆனா இந்த ரெண்டு தான் 70% ஓட்டு இருக்கு.
நான் உங்களுக்கு போறது எவ்வளோ, போலாகிறது எவ்வளோ, போலாகிறது எவ்வளோ, நீங்க அப்போ போலாகிறது எவ்வளோ, அது சம்மந்தம் நீங்க பாருங்க.
இப்போ போலாகாத ஓட்டெல்லாம் கூட்டு வர போறோமா?
நீங்க வந்து ஒரு டேட்டா நீங்க அப்படி பார்த்தா 1972க்கு அப்புறமா திமுக ஒரு முறைக்கு மேலே இன்னொரு தடவை ஆட்சி பண்ணதே இல்லை.
76%, 72%, 80%.
அதான் திமுக தனது வாய்ப்பை அவங்கள கொண்டு போய் அவங்கள அவங்கள
அதான் அந்த நிலைமை தான் சார் இருந்துச்சு. 87க்கு அப்புறமே கூட அதிமுகவும் அப்படிதான். ஆனா 2016ல ஜெயிச்சாங்க மறுபடி. 2016ல 2-3 வலிமையான எதிர்கட்சிகள் அமையுது, எதிர்கூட்டணி 4 முனை ஆகுது.
நான் சொல்வதை நல்லா கேட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா சொன்ன நான் சொல்வதை நல்லா, திமுக 1972க்கு பிறகு மறுமுறை, அதாவது 5 ஆண்டுகளுக்கு மேல அவங்க ஆட்சியில் இல்லைன்னு சொல்றேன்.
இப்ப ஈஸி ஆகுது அதிமுகக்கு. ஆமா சார், எஸ் கரெக்ட். அதிமுகவும் 80கள்ல அடுத்தடுத்து ஆட்சி அமைச்சாங்க.
அதுக்கு முன்னாடி எம்ஜி,
ஆனா 90க்கு பிறகு யோசிச்சு பாருங்களேன், அடுத்தடுத்து அதிமுகவிலையும் ஆட்சி அமைக்க முடியாத நிலைமை இருந்துச்சு. அது எப்ப மாறுச்சு?
நான் திருப்பி திருப்பி சொல்றது, நான் திமுகவை
2016ல பாமக ஒரு திசையில, மக்கள் நல கூட்டணி ஒரு திசையில நிற்கும் பொழுது, ஆமா சார், தமிழ்நாட்டு உதாரணத்தை சொல்றேன், 2-3 அணிகள் இருக்கும்போது ஆளுங்கட்சிக்கு சாதகமாயிருக்கு.
திமுகவை பத்தி நான் பேசுறேன். நான் திமுகவை பத்தி பேசுறேன். திமுக நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கல. நான் திருப்பி நீங்க என்ன பண்ற, உங்களுடைய பார்வை வேற, நான் சொல்ற பார்வை வேற, வேற வேறன்னு சொல்றேன்.
இல்ல சார், நான் லாஜிக் சொல்றேன்.
இது ரெண்டும் மீட்டே ஆகாது. ஏன்னு சொல்றேன் கேளுங்க. நான் சொல்வது
மாற்றத்திற்கான ஓட்டு உங்களுக்கு தான் உழுவுன்னு என்ன நிச்சயம்?
திமுக, அது உங்களுடைய நிலைப்பாடுங்க.
அதிமுக இருக்கேன்றேன். இல்ல இல்ல சார், லாஜிக் தான் கேட்கிறேன்.
நாங்க நீங்க லாஜிக் தான் சொல்றேன் நானும். என்னோட லாஜிக்கு எங்களுடைய லாஜிக்கு நீங்க ஏற்க மறுக்கிறீங்க. உங்க லாஜிக் நடக்காதுன்னு நான் சொல்றேன், அவ்வளவுதான். சிம்பிளான விஷயம். நீங்க ஏற்க மறுப்பதும் நான் அது நடக்காதுன்னு சொல்வதும் ஒரு நான் சொல்றேன்.
இல்ல, இப்ப கூட்டணி மாற்றங்கள் இருக்குமா? இந்த தேர்தல் முடிவுகளையே வைத்து கூட கூட்டணி மாற்றங்கள் இருக்குமான்றேன்.
நீங்க தேர்தல் வரும்போது அது என்னன்றது நடக்கும். நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஆளுகிற திமுக அரசுக்கு எதிராக மக்கள் பெருவாரி அளவு ஓட்டு போடுவார்கள். ஏன்னா ஒவ்வொரு வாக்காளனும் இந்த அரசை அப்புறப்படுத்த வேண்டும் என தீர்க்கமாக முடிவு செய்துவிட்டு தான் 2026 தேர்தலை சந்திப்பாங்க.
இல்ல சார், அதுக்கு கூட்டணிகள் இப்படி இருந்துச்சுன்னா அது
நீங்க ஜோசியம் பார்க்கலாம், நீங்க உங்களுக்கு ஜோசியம் தெரியலாம், உங்களுக்கு ஜோசியம் தெரியலாம்.
லாஜிக் கேட்கிறேன், லாஜிக் கேட்கிறேன். அப்ப கூட்டணிகள் மாறுமா? ஒரே அணி ஆகுமா?
முடிவுகளை பற்றி நான் ஏன் தெரியுமா ஜோசியம் இந்த ஓட்டு போடுவார்கள்னு சொன்னா, இது கூட்டணியை வச்சு நான் பேசல. நான் பேசுறது மக்கள் அனுபவிக்கிற கஷ்டங்கள்.
ரைட் சார், நீங்க சொல்ற அடிப்படை தான் சொல்றேன்.
நான் இது வரைக்கும் நான் கூட்டணியை பத்தி நான் பேசவே இல்லை.
60% மக்கள் இந்த பக்கமே வராங்கன்னு வச்சாலும் அது 2ஆ 3ஆ பிரிஞ்சுதுன்னா
நான் சொல்வது என்னன்னா, நீங்க அப்படி மீறியும் திமுக தோற்கும் நான். ஏன்னா திமுகவினுடைய ஆட்சி அணுகுமுறை மிகப்பெரிய வாய்ப்பை திரு mk stalin அவர்கள் இழந்து விட்டார். 3 ஆண்டு காலமாக திரு mk stalin இந்த தனக்கான முக்கியமான பதவியை, அதிகாரத்தை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு மாநில உரிமைகள் விஷயத்துல, சமூக நீதி விஷயத்துல, வேலை வாய்ப்பு விஷயத்துல, விவசாய சம்பந்தமான விஷயத்துல, பெண்களுக்கான விஷயத்துல, மது kallasarayam விஷயத்துல, சட்டம் ஒழுங்கு விஷயத்துல இந்த அரசு தனக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பை பச்சையாக இழந்து விட்டது. ஊழல் அதிகமா இருக்குது, உங்களுக்கு தெரியும். எப்படி எப்படிலாம் இழந்தாங்கன்னா,
இல்ல சார், இந்த நீங்க இழந்துட்டாங்கன்னு சொல்றீங்க. நான் கேட்கறது இந்த சூழலை பாமக பயன்படுத்தணும் அப்படின்னே வச்சுக்கிட்டாலும் அப்ப 26ல கூட்டணி மாற்றங்களுக்கான வாய்ப்பு இருக்கா? பாமக அதை நோக்கி நகர வாய்ப்பு இருக்கான்னு கேட்கிறேன்.
ஒரே ஒரு விஷயம் தான் நான் திரும்பி சொல்லுவேன். இந்த மக்களுடைய வேதனைகளை, மக்களுடைய சோகங்களை, சுமைகளை நாங்கள் வந்து இந்த அரசு இப்போ ஆளுகிற அரசே சரி செய்யணுன்ற அளவுக்கு போராடுவோம். தேர்தல் வரும்போது அதற்கான யுக்திகளை அந்த நேரத்தில் வகுத்து கண்டிப்பாக இந்த அரசை அப்புறப்படுத்துறதுக்கு தேவையான அனைத்து வேலைகளையும் பாட்டாளி மக்கள் கட்சி செய்யும்.
நன்றி சார், உங்களுடன் கொஞ்சம் பங்கு நன்றி.
நன்றி.
Sheenlac Speciality Coatings, always shining, Sheenlac. Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram.
Aachi hotel sambar மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.